ஹலோ வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னால், வீட்டு தோட்டத்தில் எங்களோட வீட்டு சாப்பாட்டு கழிவுகளை வச்சு பசலை உருவாக்குறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் இவ்வளோ நாளாக பசலை வந்து இது போடுற இல்லை, ஒன்றும் வீட்டில் செய்து தான் எடுக்கிறது. அதான் இது இப்படி ஒரு பெட்டியை அடித்து, இது இந்த ரன்னுங்கன்னு சொல்கிறது இங்கே அப்படி வாங்கி கடையில் வாங்கலாம். அது கொண்டு வந்து இப்படி பெட்டியை அடித்து அதுக்குள்ளே இந்த கழிவுகள், சாப்பிட்ற கழிவுகள் இருக்குது தானே, வெங்காயம், உருளைக்கிழங்கு, தக்காளி பழ கழிவுகள், வாழைத்தோல், அந்த கழிவுகளை போட்டு தான் செய்திருக்கு இந்த பசலை. இதான் நல்ல பசலைண்டா நான் ஒன்றும் பியோ தான் எல்லாம். அதனால் இப்படித்தான் நான் ஒரு 3 வருஷமாக செய்கிறேன். 3 வருஷமாக அப்படித்தான் போட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்த பெட்டிக்கை சேர்த்து வச்சுட்டு அதை எப்படி செய்கிறேன்னு சொன்னால், முதல்ல ஒரு ஒரஞ்சிக்கு இது கழிவுகளை போட்டுட்டு அதை மூடுற அளவுக்கு கொஞ்சம் மண் போடணும். ஏன்டா கொஞ்சம் மண் மூடுற அளவு போட்டால் தான் மணக்காது. ஏன்னா இங்கே மணந்தாண்டா பக்கத்து வீட்டுக்காரர் ஏதாவது சொல்லிவினோம். மணக்காமல் இருக்கிறதுக்காண்டி மண் போடணும். மண்ணை போட்டுட்டு இப்போ திருப்பி அதுக்கு பிறகு கழிவுகளை போட்டுட்டு பேருந்து கொஞ்சம் இதாக வர பேருந்து மண் அப்படி அப்படி போட்டுக்கொண்டு வந்து, இது வந்து போன வருஷம் எப்படின்னு நான் நினைக்கிறேன் 6ஆம் மாதம் போட வலிக்கிட்டாது. இப்போ இந்த 5ஆம் மாதம் எடுத்து போடக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இது நல்ல பசலேன்றதுக்கு உதாரணம் வந்து மண் ஃபுல்லாக, மண்ணுக்கு ஃபுல்லாக மண்புழு தான் இருக்குது. நாக்கிளிப்புழுன்னு சொல்கிறது, நாக்கிளிப்புழு தான் உள்ள எல்லாம் இருக்குது உள்ளுக்குள்ளே. அப்பயே தெரியணும் இது பசலை நல்ல இதாக தான் இருக்குமென்னு சொல்லி இதான் போடுறது நான் இந்த தோட்டத்துக்கு. மற்றபடி உரம் ஒன்று உரமே போடுற இல்லை நான் இந்த தோட்டத்துக்கு. போன வருஷமும் நிறைய பேர் வந்து சொன்னேன், ஒரு கண்டு எலும்பே இல்லை, உரம் போடு உரம் போடு எலும்பு மட்டும் சொல்லி சொன்னேன். பூக்காட்டில் வேலை செய்கிற ஆள் கூட வந்து சொன்னது, தோட்டங்களில் வேலை செய்கிற ஆட்கள் போட்டால் எலும்பும் எலும்பும் போடன்ட்டு. ஆனால் நான் போடையில், போடாமல் கீரையும் பழுதாக போச்சு போன வருஷம். ஆனால் நான் போடையில் பார்த்தீங்கன்னா இங்கே மண்புழு தான், முழுக்க மண்புழு தான் இருக்குது உள்ளுக்கு. இந்த மண்ணுக்கு கூட இருக்கிறேன்னு சொன்னால் மண்புழு வேணான்னு சொல்லலாம். இப்படி எடுத்து வச்சுண்டு இந்த கண்டுவல் இப்படி போகிறேன்டா அந்த கண்டுவல் இடையிலுக்க போட்டுட்டு ஒரு ஒரு வாளி. அப்புறம் இதில் ஏன் போட்டிருக்கேன் அந்த பேக்கில் கீழே ஒரு துணி ஒன்று ஒரு பொழுத்தி மாதிரி விரித்து போட்டுருக்கிறது காரணம் வந்து அதை கலக்கலாம், அதுக்காண்டி போட்டிருக்குது. அதை அள்ளி கொண்டே இந்த கண்டுவல் நடுவில் போடலாம். கண்டும் எலும்பையில் கொஞ்சம் பசலை ஆடாடி தான் அது கொஞ்சம் என்ன இதாக வரையில் அவள் பசலையாக போடுவோம் போட்டு பார்ப்போம்ண்டு இதில் நடுவில் அந்த இடைவெளியை கொட்டி விட்டால் ஸோ இப்படி தான் கொட்டணும். கொட்டி போட்டு இப்போ இது பரவலாம். இப்போ ஃபுல்லாக போடணும். நல்ல புது ஃபுல்லாக கிடக்கு தானே பசலை, நிறைய போடலாம். இது போட்டாலே கண்டு சும்மா கிசு கிசுன்னு ஒழும்பி வரும். அவ்வளோக்கு நல்ல இதாக இருக்குது இந்த பசலை. எவ்வளோ சாப்பாடு போட்டு நான் ஒரு பசலை மற்ற அந்த மரக்கழிவுகள் அதெல்லாம் போட்டிருந்தது. மரத்து இலை இருக்குது தானே, இலை போட்டிருக்குது. இதெல்லாம் நாக்களிப்பு தான் கூட கிடக்குதுக்குள்ளே. மற்ற பசலை நல்லா வந்திருக்குது இந்த முறை. போன வருஷம் நான் வந்து இந்த சின்ன இதுக்குள்ளே போட்டிருந்தேன், ஒரு பிளாஸ்டிக் பட்டை இதுக்குள்ளே போட்டு எடுத்தது. இந்த வருஷம் இப்படி ஒரு பெட்டி ஒன்று வாங்கி ஒரு ஐடியாவை செய்தது. நல்ல பிரியோசனமாக தான் இருக்குது அந்த பெட்டி. மண் நல்ல கருப்பு கலரில் இருக்குது. மண்ணுன்னு சொல்லலாம், வசலைன்னா சொல்லணும். இப்போ மண்ணெல்லாம் உக்கி போய் பசலையாக வந்துட்டு அப்படியே இந்த கண்டுவல்ட இடையிலுக்க போட்டு கொண்டு வந்தால் ஒவ்வொரு ஒரு இடைவெளிக்கையும் விட்டு விட்டு ஒரு சாண அளவில் விட்டு போட்டு கொண்டு வந்தால் இப்படி கலந்து கலந்து எல்லாத்தையும் கையால் கலந்து கலந்து போட்டால் தான் பிரியோசனம் இருக்குது. சில இடங்களில் மண் மட்டும் இருக்கும். அப்போ எல்லாத்தையும் இப்படி கலந்து போட்டால் கொஞ்சம் பிரியோசனமாக இருக்கும். கண்டு மற்றது இந்த வருஷம் கொஞ்சம் வெதரும் பிரச்சனையாக கிடக்குது. விடிஞ்சவளை கொஞ்சம் குளிர் அடிக்குது, பின்னரங்கள்லாம் கொஞ்சம் வெயில் மறைக்குது. இன்றைக்கு கொஞ்சம் மழை மப்பாக தான் இருக்குது. இன்றைக்கு மால் இதுவும் இல்லை. வெயில் வந்தால் தான் கண்டு எழும்பி கொண்டு சிக்ஸ் ஒழும்பி வரும். பசலையும் போட்டிருந்தான் இன்றைக்கு. போட்டால் அப்படியும் நல்லா பிரியோசனாக தான் வருவேன்னு நினைக்கிறேன். பிரியோசனாக வரணும். பசலை அவ்வளோக்கு நல்ல பசலே உண்டு. ஸோ அப்படியே போட்டு இருந்தேன். இது அந்த இலையால் இலையும் இல்லை என்ன பெருசாக உக்கையில் நான் ஓகே. அது போட்டால் எல்லாம் இதாக வந்துடும். கலந்து கலந்து போட்டால் எல்லாம் உக்கிடும். இது முட்டைக்கோதெல்லாம் போட்டு தான் சொல்லியிருக்கு. இந்த கழிவுகள் எறியவே தேவையில்லை. நாங்கள் வீட்டில் அப்படியே சின்ன இதுக்குள்ளே இல்லாட்டி இப்படி வசதி இல்லாதாக்கள் வாளி எல்லா அதுகளுக்கே போட்டும் வைக்கலாம். உள்ளுக்க வைக்கணும் இல்லை. சில பேர் பார்த்தா வீடியோ உள்ளுக்க வச்சு செய்யணும், உள்ளுக்கெல்லாம் வைக்கிறது. இதான் அந்த கழிவுகள் பார்த்தீங்கன்னா தெரியும். வெங்காயத்தோல், உருளைக்கிழங்கு, கோவா. இந்த கோவா போட்டு விட்டால் கோவா முளைச்சும் போயிடுது சமருக்கு. இதெல்லாம் கோவா கழிவு. இதை உடைச்சி விட்டா அப்படி சரியா அவ்வளோ உடைச்சி போட்டு விட்டா ஓகே.
இதான் அந்த கழிவுகள் நான் எல்லாம் எடுத்துட்டேன் முழுக்க உள்ளுக்கு இருந்து. முதல் கிடந்த எல்லாம் இப்போ புதுசாக போட்டிருக்கேன். அந்த அந்த இதுக்குள்ளே கிடந்த கழிவை கொட்டி விட்டுருக்கேன். இப்போ இதுக்காக நான் முந்தி போட்டு எடுத்தேன். நான் இப்போ இப்படி பட்டியண்டா கணக்காக போடலாம். இப்போ அதுக்கே போட்டு வச்சிருக்கு. ஸோ இப்போ எல்லோரும் விட விட விட்டு விட்டு போட்டாச்சு எல்லா இடத்துலையும். அப்படி குப்பை இடைக்குள்ள பரவி விட்டால் பரவும்போது கொஞ்சம் கவனம் பரவணும். கண்டுவல் டக்காண்டு இழுத்தணும் வந்துடும் கண்டை. அப்படி அப்படி இடக்கடை இடக்கடை மெது மெதுவாக பரவி போட்டு அந்த பக்கம் எல்லாம் பரவிட்டால் தண்டை வாட்டில் ஒரு மழையில் மழை தான் இப்போ வெஞ்சோன் இருக்குது. மழைக்கு கரைஞ்சி டக்குன்னு ஒரு பேர் நல்ல பசலி இழுத்துடும். இழுத்த உடனே அவையல் நல்லா கிசு கிசுன்னு வளர்கிறதுக்கு அவைக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். உருளைக்கிழங்கு பரவ தேவையில்லை, அதுக்கு இப்போ பரவினா எல்லாம் பிடிங்கன்னு வந்துடும். அப்போ போட்டு விட்ருக்கு சும்மா. கீரைக்கு போட தேவையில்லை. கீரைக்கு அது போட்டாலே கீரை குட்டி காட்டு கொஞ்சம் இப்போ தான் முளைச்சன் வருது, எல்லாம் மூடுபட்டுரும். இப்போதைக்கு லேட்டாக தண்ணிக்கு கலந்து போட்டு ஊற்றி விடலாம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் பரவி முடிஞ்சுது. முழுக்க மண் பரவி முடிஞ்சுது. இப்போ நீ ஒரு மழை ஒன்று வேறு வந்ததுண்டா இன்றைக்கு மழை பெய்யும் போடக்கு எல்லாம் ஈரமாகி எல்லாம் வேருக்கு ஓடிடும், வேறு இழுத்துரும். அதுக்கப்புறம் கண்டெல்லாம் செழிப்பாக வளரும்னு நினைக்கிறேன். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. மேலும் மேலும் வீடியோ போட போகிறேன் நான் தொடர்ந்து, அதுக்கும் உங்களோட ஆதரவு தாங்க. ஓகே, பாய்.